இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள் பல்லடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். யாத்திரையினுடைய நிறைவு விழால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கின்ற விழாவில, உங்களுடைய விழாவில, உங்களுடைய யாத்திரை, இது உங்களுக்காக நடத்தக்கூடிய யாத்திரை. முகமாக மட்டும்தான் நான் இருக்கின்றேன். இந்த யாத்திரையினுடைய கதாநாயகன் கதாநாயகி எல்லாம் நீங்கள் தான். அதனால் இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு திருப்பூர் பக்கத்துல, கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய பல்லடத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்ப்பதற்கு, இந்த யாத்திரையை ஆசீர்வாதம் செய்வதற்கு நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி. மத்திய அரசால் பயன்பெற்ற திட்ட பயனாளிகள் தலைவர் அவர்களுடைய கை கரங்களால் கௌரவிக்கப்படுகிறார்கள். பிரதமரின் விவசாய கௌரவ நிதி திட்டத்தால் பயனடைந்த திருமதி தமிழ்ச்செல்வி, திருமதி தமிழ்ச்செல்வி அம்மா. அடுத்தது சக்திகலா அம்மா வாங்க. கௌரி கௌரி. பிரதமரின் இலவச எரிவாயு திட்டத்தால் பயனடைந்த கௌரி அம்மாவா? கௌரி அம்மா. தலைவர் அவர்கள் பிரதமருடைய பாரத் மாதா கி. திருமதி.